பாஜகவின் திரு எஸ்.ஜி. சூர்யா இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு எஸ்.ஜி. சூர்யா.
வணக்கம்.
மகாராஷ்டிராவுல பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி ஆட்சி அமைக்க போகுது அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கக்கூடிய நிலையில அதற்கான எதிர்க்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய ஒரு விமர்சனமும் இருக்கு இல்லையா? லெவல் பிளேயிங் ஃபீல்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படல, முக்கியமான தலைவர்களுடைய குரல்லாம் வந்து நசுக்கப்பட்டுச்சு, தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டது போன்ற பல்வேறு காரணங்களை முன்வைக்கிறாங்களே.
அப்புறம் எப்படி எம்பி தேர்தலில் 30 இடங்களை ஜெயிச்சாங்க? அதனால தோத்தா ஒரு காரணம், ஜெயித்தா ஒரு காரணம் சொல்றது வந்து இயல்பு தான். எம்பி தேர்தலில் எங்கள் கூட்டணி வெறும் 18 இடங்களில் தான் வெற்றி பெற்றது. அவர்கள் 30 இடங்களில் வெற்றி பெற்றார்கள். அப்போ லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாமல் எப்படி அவ்வளோ வெற்றி பெற முடியுது? அதனால இது ஒவ்வொரு தேர்தலையும் சொல்லக்கூடிய யுக்தி தான். இப்போ வந்து இதற்கு முன்னாடி காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் பேசும்போது கட்சியை உடைக்கிறாங்க, கட்சியை பிரிக்கிறாங்கன்னு நிறைய விமர்சனங்கள் சொன்னாங்க. ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். கடந்த முறை 2019 மகாராஷ்டிரா தேர்தல் நடக்கும்போது மோடி அவர்கள் பிரதமர், ஃபட்னவிஸ் 5 ஆண்டுகள் சீஃப் மினிஸ்டரா இருந்தார். எங்கள் கூட்டணி மக்களிடம் சென்று பிரதமர் வேட்பாளர் முதல்வர் பிரதமர் மோடியாகவும் ஃபட்னவிஸ் முதல்வராகவும் வாக்கு சேகரித்து 161 இடங்களில் வெற்றி பெற்று பெரும்பான்மையான தீர்ப்பை வந்து மக்கள் எங்களுக்காக கொடுத்தாங்க. எங்களோட கூட்டணியில் நின்று 56 இடங்களை வெற்றி பெற்றுவிட்டு முதல்வர் பதவி கொடுக்கவில்லை என்ற காரணத்திற்காக எங்களுக்கு எதிரணியில் நின்ற என்சிபி காங்கிரஸோடு சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கப்பட்டது. அப்போ இது எந்த வகையில ஒரு தார்மீகமான ஒரு அரசாங்கம் அது? நீங்க சிவசேனா தனியாக போட்டி போட்டு அப்புறமா அவர்களுக்கு கூட்டணி ஆதரவு கொடுத்திருந்தா பிரச்சனையே இல்லை. நீங்கள் கூட்டணியில் வென்றது எங்கள் பிரதமரையும் எங்கள் முதல்வரையும் வைத்துக் கொண்டு.
இல்ல, உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனையை வைத்துக் கொண்டு பாஜக வெற்றி பெறும்போது அந்த கட்சியிலிருந்தே ஷிண்டேவை வைத்து பாஜக கூட்டணியோட சிவசேனையாக போட்டி போடுகிறது அப்படின்னா அதுவும் ஒரு பார்வை தானே.
அதுதான் சொல்றேன், ஆக்ஷன் ரியாக்ஷன் சொல்றேன். ஆக்ஷன் என்னன்னா, எங்களோட ஜெயிச்சுட்டு எதிரில் போய் நீங்க அரசாங்கம் அமைக்கிறீங்க. இப்ப அங்க என்ன பிரச்சனை வருதுன்னா, பாலா சாஹிப் தாக்கரே அவர்கள் வந்து 30 ஆண்டு காலம் பிஜேபியோட கூட்டணி இருக்கும் போதும் அவர்கள் கட்சியினுடைய கொள்கை என்பது இந்துத்துவா கொள்கை. பல விஷயங்கள்ல வந்து சமரசமற்ற கொள்கையை வைத்திருந்தவர்கள். இப்ப காங்கிரஸ் கட்சி வந்து எல்லா சமரசங்களையும் செய்யக்கூடிய ஒரு கட்சி. இப்போ உத்தவ் தாக்கரே அவர்கள் பாலா சாஹேப் அவர்களுடைய கட்சி காங்கிரஸோடு கூட்டணி வைத்ததை அவர்கள் தொண்டர்கள் மட்டுமல்ல இரண்டாம் கட்ட தலைவர்கள் விரும்பவில்லை. அதுல ஒருத்தர் தான் ஷிண்டே அப்படின்ற ஒரு ஆளுமை. அவர் வந்து ஒரு ஆட்டோ டிரைவராக இருந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவாகி வந்தவர். தொண்டர்கள் கிட்ட மட்டுமில்ல தலைவர்கள் கிட்ட கூட காங்கிரஸோட கூட்டணியில தொடர்ந்தா நம்மளுடைய கட்சியே அழிந்து போய்விடும் அப்படின்ற ஒரு பயத்துல பாலா சாஹேப் தாக்கரே அவருடைய லெகசியை பின்பற்றுவதற்காக தனியாக பிரிந்து வருகிறார். தனியாக பிரிந்து வருவதற்கு முன்னாடி உத்தவ் தாக்கரே கிட்ட அவர் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், நம்ம மீண்டும் பிஜேபி கூடயே போய் சேர்ந்துடலாம், காங்கிரஸ் கூட நம்ம இருக்கக்கூடாது, காங்கிரஸோடு இருந்தா நம்மளுடைய கோர் ஓட் பேங்க், நம்மளுடைய ஆதரவாளர்கள் நம்மளுக்கு எதிராக திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது அப்படின்னு உத்தவ் தாக்கரே கிட்ட போய் சொல்றாரு. அவர் வந்து பர்சனல் ஈகோனால என்னால முடியாதுன்னு சொன்னதுனால ஏக்நாத் ஷிண்டே தனியாக அவருடைய அணியை பிளந்து கொண்டு வந்து எங்களோடு கூட்டணி வைத்து முதல்வராகிறார். இப்போ இதை நான் வந்து நியாயப்படுத்த விரும்பல.
இப்ப அதே கூற்று இதுக்கு பொருந்தாதா? இதே தானே மக்களவையில போட்டிட்டாங்க.
அதான் சொல்றேன், இப்போ அவர்கள் எங்களுக்கு கிடைச்ச மேண்டேட்டை அவர்கள் தான் அபகரித்தார்கள். அதை மீண்டும் நிலைநிறுத்தியது நாங்க. அந்த கூட்டணியோடு தான் பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சோம். எங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கவில்லை, எதிர்முகாமுக்கு வெற்றி கிடைத்தது. இப்போ இது எப்படி ரிவர்ஸ் ஆச்சு
இல்ல, அப்ப தொண்டர்கள் எப்படி ஏற்றுக்கொள்வாங்கன்னு ஒரு கேள்வி வச்சீங்கல்ல, அப்ப மக்களவையில ஏற்றுக்கொண்டார்கள் தானே? உங்க கூற்று உங்ககிட்டே சொல்லலாம்.
அதுதான் சொல்றேன். அந்த 8 மாதங்கள்ல எங்களுடைய தவறுகள், நாங்க எப்படி அது வந்து ஜெயிக்க முடியாம போச்சு, நாங்க செய்த தவறுகளை திருத்தி கொண்டு பல விஷயங்கள்ல மாற்றங்களை நாங்களும் செஞ்சோம். எதிர் முகாம்ல என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம அதிக இடங்களை வென்றதுனால எப்படியும் நாங்க தான் ஜெயிக்க போறோம் அப்படின்ற ஒரு ஓவர் கான்பிடன்ஸோட அந்த தேர்தலை வந்து அணுகினார்கள். இரண்டாவது, மோடி எதிர்ப்பு அப்படின்னு சேரக்கூடிய கூட்டணிகள் எல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேல வெற்றிகரமா இருக்காதுன்றதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. கர்நாடகால அவர்கள் அமைத்த ஜனதா தளத்தோடு அமைத்த அரசாங்கமாகட்டும், இந்த மாதிரி பல்வேறு உதாரணங்களை சொல்ல முடிஞ்சாலும் இதுவும் ஒரு உதாரணம். மோடி எதிர்ப்பு அப்படின்றது ஒரு கொள்கையாக ஒரு தேர்தல் 2 தேர்தல்லாம் உங்களால வந்து சமாளிக்க முடியுமே தவிர அதை ஒரு மையமா வைத்து நீங்கள் தொடர்ந்து அரசியல் செய்ய முடியாது. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அதாவது அவர்களுக்குள்ள இருந்த வேறுபாடுகள் இந்த 8 மாசத்துல அதிகமாயிடுச்சு.
அதனுடைய முடிவாக நீங்க இந்த முடிவை பாக்குறீங்க. சரி,
இப்ப அதிக வெற்றி கிடைச்சதுனால உன்னால கிடைச்சதா என்னால கிடைச்சதா, நான் நிறைய போட்டியிடுவேனா நீ நிறைய போட்டியிடுவேனா, நீ முதல்வர் வேட்பாளரா நான் முதல்வர் வேட்பாளரா? அதனால நாங்க என்ன சொல்ல வரோம்னா, மோடி எதிர்ப்பு என்பது ஒரு கொள்கை.
அந்த கேள்வி இந்த பக்கமும் வருமான கேள்வி இருக்குல்ல. ஷிண்டேவும் இருக்காரு, தேவேந்திர பட்னாவிஸும் இருக்காரு, அஜித் பவாரும் இருக்காரு. அப்ப முதலமைச்சர் அப்படின்ற கேள்வி அங்கேயும் வரும் இல்லையா?
நிச்சயமா எங்க கிட்ட ஊடகங்கள் கேட்டாங்க.
சரி.
நாங்க என்ன சொல்றோம்னா, தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் சுமூகமான ஒரு முடிவை எடுப்போம்.
சரி.